ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸ்ல இந்த வாரத்துக்கான grocery ஷாப்பிங் நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்றதா. சோ அதுக்கு முன்னாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டாஸ்க், கிரியேட்டிவிட்டி வேற லெவல்ல யோசிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால தொடர்ந்து பார்த்துட்டே இருக்க முடியுது அப்படின்றதா. வாழைப்பழத்தை வந்து ஆப்போசிட்ல இருக்க பர்சனுக்கு ஊட்டி விடணும். அதாவது ஆண்கள் ஆண்களுக்கு ஊட்டி விட்டாங்கன்னா அது ஒரு 1000 பாயிண்ட்ஸ் அப்படின்றது. எந்த அளவுக்கு வாழைப்பழங்கள் சாப்பிடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கான ஸ்கோர் வந்து கூடிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது. ஆனா போன வாரம் பசங்க பட்ட கஷ்டத்துக்கு இந்த வாரம் நல்லாவே சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9000 சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்றது. அதேமாதிரி பெண்கள் டீம் வந்து 11,000. ஏன்னா போன தடவே, அதாவது போன வாரமே பயங்கரமா வந்து ஷாப்பிங் பண்ணி ஒரே சாப்பாடு வேலையா தான் இருந்தது அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சது. சோ இப்போ வர 11,000 அப்படிங்கிறது வந்து ஈஸியான ஒரு விஷயமா, இன்னைக்கும் வந்து வேற லெவல்ல ஷாப்பிங் பண்ணணும்னு எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிட்டு போன வாரம் மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணலாம்னு ரொம்ப பரபரப்பா இருக்காங்க. சோ grocery க்கு வந்து யார் யார் போனாங்கன்றது உங்களுக்கு தெரியும். சாச்சனா அட்டம் முடிச்சு உள்ளுக்க போயிட்டாங்க. நான் ஆல்ரெடி போயிருக்கேன், அதனால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, போறேன் அப்படின்ற மாதிரி. எப்பவுமே இந்த வேலையை தான் சாச்சனா பண்றாங்கன்றது நமக்கு தெரியும். சரி, இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் கிடையாது. இவங்க போய் ஷாப்பிங் பண்ணிட்டு ரிட்டர்ன்ல வர்றாங்க இல்லையா, அதுல வந்து என்ன நடக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட பாய்ஸ் டீம் வந்து 9,000 ஷாப்பிங் பண்ணதுல 9,150 ரூபாய்க்கு வந்து ஷாப்பிங் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ அது ஜஸ்ட் மிஸ் அப்படின்றதுனால biggboss என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கான பொருட்கள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. போன வாரம் ரொம்ப பட்டினி கிடந்து கஷ்டப்பட்டதுக்கு அவங்களுக்கு இது வந்து கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரிதான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது கேர்ள்ஸ் டீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாச்சனாவோட அலப்பறை அப்படின்றதுதான் இவ்வளவுத்துக்கும் காரணமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து, ஏன்னா ப்ரொமோ பார்க்கும்போது அப்படி தோணலாம். இன்னொன்னு என்னன்னா, இங்க வந்து சாச்சனாக்கு வந்து ஸ்வீட்ஸ் ஐட்டம் எல்லாமே என்ன பண்ணிட்டா போயிருச்சு, அவங்க தான் எடுக்க சொல்லியிருக்காங்க, மத்ததெல்லாம் மத்தவங்க எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்ப என்னன்னா கேர்ள்ஸ்க்கு 11,000ன்னா அவங்க வந்து ஷாப்பிங் பண்ணிருக்கக்கூடிய அமௌண்ட் என்ன அப்படின்னா 12,040 எடுத்திருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம இதை வந்து biggboss வந்து அனௌன்ஸ் பண்ணும் போது முத்துக்குமரனை எழுப்பி விட்டு கேக்குறாரு, உங்களுக்கு நான் என்ன வாய்ப்பு கொடுத்தேன்னா எடுத்து முடிக்கிற வரைக்கும் நான் பஸர் அடிக்க மாட்டேன்னு சொன்னீங்க biggboss அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்களுக்கு கணக்கு போடுறதுக்கும் நல்லாவே டைம் இருந்தது அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். சோ ஃபைனல் என்ன ஆயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேர்ள்ஸ் டீம்கிட்ட வந்து கேக்குறாங்க, நீங்க வந்து கொடுத்த அமௌண்டோட இவ்ளோ ஜாஸ்தியா எடுத்திருக்கீங்களே, இந்த biggboss வீட்ல இத்தனை நாட்கள் இருந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஷேரிங் எல்லாமே ஓகே தான், நான் ஒரு விஷயங்கள் rules break பண்ணாதீங்கன்னா நீங்க பிரேக் பண்ணிட்டே இருக்கீங்க, இப்போ வேற இந்த ஒரு விஷயங்கள் வேற பண்ணிருக்கீங்க, வெறும் ஜாம் பாட்டில் மட்டுமே 6 பாட்டில் எடுத்திருக்கீங்க, are you kidding me girls அப்படின்ட்டு செருப்படியா கேள்வி கேட்க வாயே திறக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இன்னொன்னு பாய்ஸ் டீம் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சதுக்கே கை தட்ட, அதுக்கும் ஒரு செருப்படி கேள்வி, இதுக்கெல்லாம் கை தட்டுறீங்க, இதை நான் என்னன்னு எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி. சோ பயங்கர ஸ்ட்ரிக்டான சாரா நம்மளோட biggboss வந்து திரும்பவும் மாறிட்டாரு அப்படின்றது. சோ கேர்ள்ஸ் டீம் தான் வந்து இது ரொம்ப அதிகமான ஒரு விஷயங்கள். இப்ப இது வந்து எங்க திரும்புது அப்படின்னா சாச்சனா பக்கம் தான் திரும்புது. சாச்சனா தான் வந்து ஜாம் பேட்டில் அதிகமா எடுத்து சாப்பிடுறா. அன்ஷிதா வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனா சாச்சனாவோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, என்னதானே சுகரு ஜாம்லாம் எடுக்க சொன்னாங்க, இவங்க எதுக்கு போயிட்டு அந்த ஒரு பொருட்களை எடுத்தாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இதுல வந்து ஜாக்லினும் 2 பாட்டில் எடுத்துக்காங்க, 6 பாட்டிலுங்கும் போது சாச்சனா என்ன சொல்றாங்கன்னா 2 பாட்டில் எடுத்திருக்காங்க, அது இதுக்கப்புறமும் இவங்க ஒரு பாட்டில் எடுத்திருக்காங்க. எக்ஸ்ட்ராவா போய் சாச்சனா 2 பாட்டில் பத்தாது 3 பாட்டில் எடுக்கணும். அதாவது பசிக்கு சாப்பிடணுன்றதை தாண்டி ஒரு ஐயோ எனக்கு அது வேணும் இது வேணும் அவங்களோட விருப்பத்துக்கு சாப்பிடணுன்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துட்டாங்க. சோ அப்படிங்கும்போது ஒண்ணும் பண்ண முடியாது. bigg boss வீட்டுல சோறு கிடைக்கிறதே பெருசு, இதுல இவங்க இவங்க இஷ்டத்துக்கு ஆடலாம் அப்படின்னு ஆடினா அதுக்கு இப்படிதான் பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றதான். இவங்க 3 பாட்டில் எடுக்க 2 எடுத்தாங்களா அதோட விட்டு இருந்திருக்கணுமா இல்ல எக்ஸ்ட்ராவா எதுக்கு போய் சாச்சனா ஒரு பாட்டில் எடுக்கணும் கரெக்டா? அது போக அன்ஷிதா 2, jacqueline 2 பாட்டில் எடுத்திருக்காங்க, அன்ஷிதா ஒரு பாட்டில் எடுத்திருக்காங்க. சோ கிட்டத்தட்ட 6 பாட்டில் இங்கேயே செட்டில் ஆயிருச்சு அப்படின்றதான். சோ இப்ப அன்ஷி என்ன சொல்றாங்கன்னா சாச்சனா தான் இருக்கிறதுல ஸ்வீட் வந்து அதிகமா எடுத்து சாப்பிடுற, சும்மா சும்மா சக்கரை சாப்பிடுறது, அப்புறமா இந்த ஜாம் பாட்டில் ஒரு பிரெட்டுக்கு சாச்சனா அவ்வளவு பிரெட் வச்சு ஜாம் வச்சு சாப்பிடுறா அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இங்க வந்து திரும்பி இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ கேர்ள்ஸ் வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கவே மாட்டாங்க. இப்ப குறை சொல்ல முடியாது, குறை சொன்னா வீக்கெண்ட்ல விஜேஎஸ் வந்து திட்டுவாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். சாச்சனா போன வாரம் நான் நல்லா பண்ணிட்டேன், இந்த வாரம் நான் இது மாதிரி இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் நீங்க எல்லாம் எப்படி எடுக்கிறீங்கன்றத நான் வந்து பாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சவாலும் விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இது வந்து யாரையும் தப்பு சொல்ல முடியுமா அப்படின்றது நமக்கு தெரியல. சாச்சனா என்ன சொல்றாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த கேட்டகரியில இன்னொருத்தவங்க வந்து எடுத்ததுதான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிக்கனுக்கு வந்து பசங்க 2 இது எடுக்கும் போது பிளீஸ் பிளீஸ் பிளீஸ்னு விஷால் கிட்ட இருந்து அங்க இருந்தே புடுங்குனாங்க. சோ அது ரொம்ப தவறான ஒரு விஷயங்கள். திருட்டு புத்தி மாறாது அப்படின்ற மாதிரி பாய்ஸ் டீம்ல இருக்கக்கூடிய ஒரு மேகி பாட்டை பேக்கெட்டை வந்து சாச்சனா விஷால் கூடையில இருந்து திருடி கொண்டு போய் அங்க வச்சாங்க. நீ அது ரொம்ப பெருமையா அன்ஷிதாட்ட வேற சொல்லிட்டு இருந்த ஒரு மொமெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்றது. தயிர் டப்பா மட்டுமே சாச்சனா 6 டப்பா எடுத்து வச்சிருக்காங்க. இதுக்கு இவ்ளோ அலப்பறை, எதுக்கு இப்படி பறந்துட்டு எடுக்கிறீங்க? அந்தந்த வாரத்துக்கு தானே எல்லாரும் ஷாப்பிங் பண்றீங்க, அதுக்கேத்த மாதிரி எடுக்க முடியாதா? இவ்ளோ செலவு பண்ணணும்னு என்ன அவசியம்? அதனாலதான் bigg boss செருப்படியா கேட்டிருக்காரு. ஒரு டாக்டிக்ஸ் இருக்குதா? எதுவுமே இல்லாம ஒரு கேம் ஆடிட்டு இருக்கீங்க. இத்தனை வாரங்கள் இந்த bigg boss வீட்டுல நீங்க என்னதான் கத்துக்கிட்டீங்க? இன்னும் வாழ்றதுக்கு ரெடியாகவே இல்ல அப்படின்றதான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே.